ஹாய் ஹலோ மக்களே, இந்திய ராணுவத்துல பெருசா பேசப்படாத ஆனா நாட்டுக்காக போர்ல பல சாதனைகள் பண்ண வீரர்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்பர் 3 கேப்டன் வீரேந்தர் சிங். இவரு 1971ல நடந்த வார்ல பாகிஸ்தான் எல்லைக்கு பக்கத்துல மிக முக்கியமான தாக்குதலை நடத்தினாரு. அவரோட அதிரடியான மற்றும் துணிச்சலான செயலால பல இந்திய உயிர்கள் காப்பாற்றப்பட்டுச்சு. நம்பர் 2 நாகேந்தர்நாத் சிங். இவரு 1962ல நடந்த இந்தியா சைனா வார்ல 100க்கும் மேற்பட்ட சைனா வீரர்களை எதிர்த்து சண்டை போட்டாரு. உயிரே போனாலும் பரவாயில்லன்னு பின்வாங்காம களத்துல நின்னு நாட்டுக்காக வீர மரணம் அடைஞ்சாரு. Number 1 captain Anuj Nair. இவரு கார்கில் போர்ல இந்திய எல்லையை தாண்ட நினைச்ச பாகிஸ்தான் ராணுவத்தை தான் கூட இருந்த 7 வீரர்களுக்கு தலைமை தாங்கி உயிருக்கு பயப்படாம முன்னாடி நின்னு பாகிஸ்தான் ராணுவத்தை அட்டாக் பண்ணாரு. அந்த போர்ல துரதிருஷ்டவசமா ஒரு வெடி விபத்துல வீர மரணம் அடைஞ்சாரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வெற்றியை உறுதி செஞ்சாருன்னா பாத்துக்கோங்க. இவங்களோட சாதனைகள் மற்றும் உயிர் தியாகத்தை பத்தி மத்தவங்களும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.